சில பேர் வந்து கிரக உச்ச நீச்சம் அதாவது கிரகங்கள் ஜாதக கட்டத்தில் இப்போ மேஷம் இருக்குன்னா அங்கே சூரியன் உச்சம் துலாம் ராசியில் அதே சூரியன் நீச்சம் கடகத்தில் குரு உச்சம் மகரத்தில் குரு நீச்சம் சந்திரன் உச்சம் விருச்சிகத்துல சந்திரன் நீசம் மகரத்துல செவ்வாய் உச்சம் கடகத்துல செவ்வாய் நீச்சம் அதே மாதிரி மீனத்துல புதன் நீச்சம் கண்ணில புதன் உச்சம் கேது விருச்சிகத்துல உச்சம் ராகு ரிஷபத்துல நீச்சம்னும் அல்லது ராகு விருச்சிகத்துல உச்சம்னும் கேது ரிஷபத்துல நீச்சம்னும் சொல்லப்பட்டிருக்கு சனி வந்து துலாத்துல உச்சம்னும் மேசத்துல சனி நீச்சம்னு சொல்லப்பட்டிருக்கு இது காமனா உள்ளது இப்போ இந்த கிரகம் ஒரு இடத்துல உச்சம்னு சொல்றோம் இன்னொரு இடத்துல நீச்சம்னு சொல்றோம் அது ஏன் முதல்ல ஒரு புரிதலுக்காக சூரியன் உச்சத்தை நம்ம பார்ப்போம் தலையாய கிரகம் இல்லையா இப்போ சூரியன் எந்த கிரகத்திற்கு அது உச்சமானது மேஷ ராசியில் உச்சம் பெறுகிறது ஆனால் எதற்கு அது உச்சம் பலமான பவர்ன்னு சொல்லலாம் அல்லது பக்கத்துல அருகாமையில் இருக்குன்னு சொல்லலாம் நீச்சம்னா ஒரு நெகட்டிவ்னு சொல்லலாம் அல்லது பலமற்று சொல்லலாம் அதே நேரத்தில் தூரமா இருக்கிறதுன்னு சொல்லலாம் அப்ப தூரமா இருக்குன்னு சொன்னா எதுக்கு அது தூரமா இருக்கு பூமி மேல் நோக்கி சூரியனை நோக்கி போயி இருபத்தி மூன்று டிகிரி சாய கோணத்துல போய் திரும்பப்படி வருது இந்த சூரியன் இப்படி ஏறி இப்படி வந்து இறங்குது அப்படின்னு சொன்னேன் சூரியன் இங்க இருக்கும்போது இந்த என்னோட தான் பூமின்னு வச்சுக்கோங்க என்னோட தலையோட அந்த மேல் பகுதி சூரியனோட மேல் பகுதி அங்கிருந்து அந்த பூமிக்கு வெளிச்சம் படும்போது என்ன ஆகும் அங்க நல்ல பக்கத்துல வெளிச்சம் சரியான சூரிய ஒளி இருக்கும் ஏன்னா அதுக்கு மேலதான் பூமி இருக்கு என்னோட உள்ளங்கை கடல் பகுதி அதுக்கு மேலதான் பூமி இருக்கு அப்ப இந்த கடற்பகுதியினுடைய எண்பில தான் அந்த நம்ம இந்திய தேசத்தினுடைய இது இருக்கு அப்போ அந்த மாதிரி பக்கத்துல போகுது நம்ம பூமி வந்து நமக்கு பக்கத்துல போகுது இல்லையா சூரியனுக்கு பக்கத்துல அப்போ இந்த பூமிக்கு அது பக்கம் நியரசா இருக்கும் ஏன்னா அந்த பூமியினுடைய விட்டத்தை அதனுடைய கீழ்ப்பகுதியில நம்ம இருக்கோம் அது கீழே கடல் தான் துருவம் வந்துடும் கொஞ்சம் கீழே இருக்கும் அதனால நம்மளுக்கும் சூரியனுக்கும் உள்ள தூரம் கொஞ்சம் இருக்கும் அதுவே லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மயில் இருக்கும் அப்படி வரும்போது அந்த சூரியனுடைய ஒளி ரொம்ப பக்கமா இருக்கிறதுனால அது சித்திர மாசம் சொல்றோம் அப்ப சூரியன் எங்க குரு இதுக்கு நேர ஆப்போசிட்ல இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த மண்டலம் இதுக்கு நேர இந்த சூரியன் சொல்லக்கூடிய இதுக்கு நேரம் இருக்கிற மண்டலம் வந்து மண்டலம் அப்ப இந்த மேச மண்டலம் இப்போ நான் அந்த காட்டும் போது கீழே இருக்க மாதிரி இருக்கு இது மேலே இருக்கான் இந்த வட்டப்பாதைகளை சுற்றி வரும்போது அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு பிரபஞ்சத்தில் அதனால மேலே இருக்கிறதுனாலதான் தான் அது மேடம்னு சொல்கிறோம் நீடான பகுதி தமிழ்ல சொல்றோம் இல்லையா அந்த அப்படிதான் வச்சிருக்காங்க சமஸ்கிருதத்துல மேசராசின்னு வச்சிருக்காங்க ஆடு அடையாளம் போட்டு அப்போ இந்த மாதிரி இப்ப சூரியன் இங்க உச்சம் இங்க கீழே இப்படி சுத்தி கீழே வரும்போது பூமியினுடைய மேற்பரப்பு தான் சூரியனுக்கு இரஸ்டா இருக்கும் பூமத்து கீழ் கீழ்பகுதி சூரியனை விட்டு தள்ளி இருக்கா அப்ப பூமியினுடைய இந்த ரெண்டு செகண்ட் ஹாஃபோட டிஸ்டன்ஸு நம்மளுடைய பூமியினுடைய அந்த எல்லை வரைக்கும் தமிழ்நாடு வரைக்கும் வச்சுக்கோங்களேன் ஒரு கற்பனைக்கு அந்த வரைக்கும் வரக்கூடிய அந்த சூரிய கதிர் தூரம் ஆயிடுது அதனாலதான் ராசி அது குளிர்காலமா இருக்கும் ஐப்பசி மாதமா இருக்கும் இப்போ இது பூமிக்கு பூமியினுடைய அமைப்பை வச்சுத்தான் உச்சமும் நீச்சமும் சூரியனுக்கு கிடைக்குது சூரியனு பக்கத்துல நம்மளோட அந்த பாரத தேசம் போகும்போது நமக்கு வெப்பநா வெப்ப காலம் கோடை காலம் ஆனா சூரியன் நீரஸ்தா இருக்குன்றதுனால உச்சம்னு சொல்லணும் அப்ப அதனுடைய பவர் அதிகமா இருக்கும் அதனாலதான் அந்த வெயில் கூட இருக்கு அதனுடைய ஆதர்ஷனம் கூடுது அதைதான் நம்ம வெயில்னு சொல்றோம் நம்ம அட்மாஸ்பியருக்குள்ள வெயில் நுழையும் போது அத சொல்றோம் உஷ்ணமாக அதை அளந்து பாக்குறோம் அப்போ இந்த அளவுக்கு ஒளி இருந்தா தான் பார்க்க முடியும் இந்த அளவுக்கு ஒளி இருந்தா பார்க்க முடியாதுன்றதெல்லாம் இருக்கு பூமி கீழே இறங்கும் போது அந்த ரொம்ப தூரமா இருக்கு சூரியனுக்கும் அந்த பூமிக்கும் பூமியினுடைய அந்த அடிப்பாகத்தில் இருக்கிற அந்த நம்மளுடைய பாரத தேசத்துக்கும் சூரியனுக்குமான டிஸ்டன்ஸ் கூடியிருக்கு ஏன்னா ஏற்கனவே இது பாராபோலிக் ஷேப்ல இருக்குன்னு சொன்னேன்ல அப்ப கீழ் வட்டம் வந்து கொஞ்சம் தூரம் வந்துடுது அப்படி பொழுது உங்களுக்கு அது நீச்சம் ஆயிருச்சு இப்போ இதே கணக்கு தான் இப்ப அந்த நம்ம பூமி சுற்றி வரும்போது நம்ம அந்த சூரியன் இருக்கிற நேரத்துக்கு நேரா எதிர் ராசியில தான் நம்ம இருப்போம் அங்க இருந்து நம்ம பார்க்கும்போது சூரியன் அந்த ராசியில இப்ப மகரத்துல இருந்து நம்ம பார்த்தோம்னா கடக ராசியில தெரியும் அப்ப அந்த வட்டப்பாதையில நம்ம வரும்பொழுது நமக்கு செவ்வாய் அந்த இடத்துல உச்சமாகுது அதே நம்ம நேர கடகத்துக்கு ஏறி மகரத்துல நம்ம செவ்வாயை பார்க்கும்போது செவ்வாய் நமக்கு தூரமா இருக்கும் ஆக இது ஒவ்வொன்றுமே இந்த கிரகங்கள் பூமிக்கு நியரஸ்டா இருக்கிறத நீசம்னு சொல்றோம் டிஸ்டன்ஸ் அது ஓடி வரும்போது அதனுடைய ஒரு ஒரு டிராக்குக்கும் அந்த பகுதி மாறாது அப்படியேதான் இருக்கும் பெர்மனன்டா இப்போ சில வேலைகளில் அந்த தூரங்கள் வந்து இப்போ நம்ம பூமிக்கும் சூரியனுக்கும் வட்டப்பாதை சரியான வட்டமா இல்லை கொஞ்சம் மீள் வட்டமா இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா அந்த மாதிரி எல்லா கிரகமுமே அதே மாதிரி ஒரு மீள்வட்ட வடிவத்தில் தான் போதும் அதனால தான் ஒரு சில காலங்களில் இப்போ கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி செவ்வாய் கிரகம் கூட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கலாம் கன்னீராசியில் ரொம்ப காலம் இருந்துச்சு காணர்ல போதுதான் அந்த தூரம் கூடும் அப்ப ரொம்ப காலம் அது அந்த செவ்வாய் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும் அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு இப்ப நீங்க பெருவாவே வானமண்டலத்துல இத்தனை நாள்ல இருந்து இத்தனை நாள் வரைக்கும் இந்த கிரகம் வந்து உங்களுக்கு ஆஹ் இதுல தெரியும் வானத்துல பூமிக்கு நியரஸ்டா த்ரீ இத்தனை கிலோமீட்டர்ல தெரியும் நாளே பார்க்கலாம் இல்ல ஒரு மைக்ரோஸ்கோப் மாதிரி அந்த இதை வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்கல்ல கோளரங்கத்துல அதுக்குள்ள தூரங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க ஒரு நாளைக்கு போய் பாருங்க அத ஒரு கிரகமும் உச்ச நீச்ச காலங்கள்ல பூமிக்காகத்தான் இந்த ஜோதிடமே நம்ம வச்சிருக்கிற ஜோதிட முறை எதுக்காகவும் இல்லை இதை வச்சு நம்ம பூமியில இருக்கிற உயிரினத்துல முக்கியமான உயிரினம் மனிதன் அவனுடைய வாழ்க்கைக்கான முரண்கள் நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்க்கலாம் அதே நேரத்துல ஒரு கிரகத்துக்கு ஒரு கிரகம் உச்சமா போகும்போது அதனுடைய உச்ச பலனை தரும் சொல்றதும் உண்மைதான் நீச்ச பலனை தரும் சொல்றதும் உண்மைதான் நீச்ச பலன்னா அந்த இடத்துல எப்படி எடுத்துக்கலாம்னா பலன் ரொம்ப கம்மியா இருக்கும்னு அர்த்தம் வேல்யூ இல்லாம இருக்கும் அது குறைந்த வேல்யூல இருக்கும் பவர்லெஸ்ஸா இருக்கும் அப்படி அது நட்புன்னு சொன்னோம்னா அது ஒரு ஒரு வகையான ஒரு தூரம் தூர விஷயம் தான் எல்லாம் தூர விஷயங்கள் தான் அந்த உச்ச நீச்சம்ன்றது சுருக்கமா இதான் விஷயம் சுட்டுவட்ட பாதை ஒண்ணுக்கு ஒன்னு இருக்கக்கூடிய தூரங்கள் அதனால அத வந்து டிகிரிகள்ல சொல்லுவோம் ஒரு கிரகத்துக்கும் இன்னொரு கிரகத்துக்குமான தூர மாற்றங்கள் அதுதான் பொதுவா இந்த உச்ச நீச்சங்களுக்கு முக்கியமா வழிவகுக்குது அத அந்த காலத்துல ஆராய்ந்து இங்க இருந்துச்சுன்னா பூமிக்கு அது உச்சம் இங்க இருந்துச்சுன்னா அது பூமிக்கு நீச்சம் அந்த நேரம் பூமி இங்க இருக்கு இப்போ ஆடி மாசத்துல செவ்வாய் நீச்சமும் சொல்லல அந்த சூரியன் இருக்கும்போது செவ்வாய் நீச்சமும் சொல்லல ஆனா அதே நேரத்துல ஒரு ஆடி மாசம் பிறந்தவருக்கு ஒருவேளை செவ்வாய் கிரகமானது சுற்றி வரும் வேளையில் அந்த செவ்வாயும் இருந்தால் அந்த செவ்வாய் இருக்கக்கூடிய ராசியிலே சூரியனும் இருந்தால் அதே ராசியில குருவும் அங்க அண்ண இருந்துச்சுன்னா அந்த காலகட்டத்துல ஒரு கிரகம் மேச ராசியில உச்சம்தான் அதே ராசியில வேற கிரகம் சூரியன் தான் அங்க உச்சம் மேஷத்துல சனி மீசம் தான் செவ்வாய் அங்க தான் சூரியன் அந்த இடத்துக்கு பூமி போகும்போது அது இது பண்றாங்க அப்ப இது வந்து அதனுடைய இல்ல மாதிரி இப்ப பாருங்க விருட்சிகத்துக்கும் செவ்வாய் ஆட்சி வீடுதான் ನೇಷತ್ ಸವ್ವಾಯ್ ಆಚಿ